இன்று நடைபெறக்கூடிய இந்த திருப்பலியை ஒளிப்பதிவு செய்திருக்கிறோம். இதனை இன்று மாலையிலே நாம் யூடியூப்பில் POWER OF GOD அப்படிங்கிற டைப் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அதில் கிறிஸ்து அரசர் படம் போட்ட ஒரு வெப்சைட் இருக்கும். அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், நம்ம இந்த திருப்பலியை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு காசெல்லாம் இல்லை, நீங்கள் சப்ஸ்கிரைப்னு பண்ணால் போதும். வேறு எதுவுமே உங்கள்கிட்ட நெட் பேக்கு இது பண்ண மாட்டாங்க, காசெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஒரு பயப்படாதீங்க காசு போயிருமே அப்படின்ட்டு. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணணும்னா அதற்கான தொகை எதுவும் இல்லை. நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திருப்பலியை போட்டு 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 பார்த்துக்கலாம். அதெல்லாமல் இவங்க நிறைய திருப்பலிகளை ஒவ்வொரு நாளும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திருப்பலியையும் நாம் நேரடியாக காணலாம். ஆக்சுவலாக நான் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நாம் ஒளிப்பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தேன். ஆனால் 2ஆம் தேதி நம்முடைய ஊர் சூழல் ஒத்து வரலை, நான் மறந்துட்டேன் அண்ணனை கூப்பிடுறதுக்கு. ஆனால் 2ஆம் தேதி இங்கே வந்துட்டாங்க. என்ன ஃபாதர் சொல்லியிருந்தீங்களே அப்படின்ட்டு. அப்புறம் தான் இப்படி இருக்கக்கூடிய சூழல் இவ்வாறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப போய் விட்டார்கள். மிகுந்த முயற்சி எடுத்து ஏர்போர்ட்லேருந்து காலையில் 6:45க்கெல்லாம் அங்கே வந்துட்டாங்க. இந்த திருப்பலியை நாம் ஒளிப்பதிவு செய்ய வேண்டும், நம்முடைய ஆலயத்தினுடைய மேன்மையை மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திருவாளர் ஆனந்த் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே உங்கள் அனைவரின் சார்பாக அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருப்பலியை நாம் அந்த யூடியூப்பில் காணுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இன்று மாலையே அதனை பதிவேற்றம் செய்து விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளை நான் ஒரு திருவிழாவாகத்தான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, அருளானந்தர் திருவிழாவை அன்னையாம் திருச்சபையானது கொண்டாடுகிறது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்றதுனால இந்த விழாவை இன்றைய நாளிலே அவ்வளவாக சிறப்பு செய்யவில்லை. இருந்தாலும் இன்றைய நாளிலே நமக்காக திருப்பலி நிறைவேற்றியிருக்கக்கூடிய தந்தை அவர்களுடைய நாம விழா. ஆகவே இந்த நாளை ஒரு திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று நான் அழைப்பு கொடுத்தேன். இந்த இரண்டாவது ஜெபக்குழுவினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், என்னுடைய பாஸ் அன்னைக்கு திருப்பலி நிறைவேற்றிய தந்தை நம்மளுடைய பங்கிற்கு ஏறக்குறைய இது 4வது வருடமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த பங்கிலே பொறுப்பு எடுப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு அங்கீகாரம் ஆயர் அவர்களிடம் பெற்று தந்தை அவர்களாலே நான் இந்த பொறுப்பு எடுப்பதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தவர்கள். வழக்கமாக VF தான் வந்து எனக்கு அந்த பொறுப்பு எடுக்கும் பணியை கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு பொறுப்பு கொடுத்தவர் என்னுடைய பாஸ் தான். நாங்கள் ஏறக்குறைய திருத்தொண்டராக ஒரு வருடமும், உதவி பங்கு தந்தையாக தந்தை அவர்களிடம் ஒரு வருடமும், ஏறக்குறைய 2 வருடங்கள் தந்தை அவர்களிடம் பணி செய்தேன். இந்த 2 வருடத்தில் நிறையவற்றை நான் கற்றுக்கொண்டேன். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் அப்படி இருப்பதற்கு காரணமே தந்தை தான். ஆன்மீக காரியங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்டு மக்களுக்காக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்தவர் தான் தந்தை. இன்னைக்கு நற்செய்தியில் தூய பேதுரு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுவார். என்ன சொல்லுவார்? எல்லாரும் உம்மை பார்ப்பதற்காக அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறது, மிகைப்படுத்தி சொல்லவில்லை, உண்மையை சொல்கிறேன். உலக மீட்பர் பசலிக்காவில் தந்தை பூசை முடிச்சுட்டு அப்படி வெளியே வந்தாங்கன்னா மக்கள் கூட்டம் அப்படியே பயங்கரமாக வந்து நிற்கும். எல்லாரும் தந்தையை பார்த்து தந்தையிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் வந்து நிற்பார்கள். அதை பார்க்கும்போதே, ஃபாதர் நீங்கள் போய் கொஞ்சம் அங்கே உட்காருங்க, ஆஃபீஸில் உட்காருங்க, எல்லாரும் அங்கே வர வைங்க அப்படின்னு சொன்னால் தந்தை சொல்லக்கூடிய வார்த்தை, மக்கள் என்னை தேடி வரும் பொழுது நான் அவர்களிடம் உறவாட வேண்டும், உரையாட வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை கொடுப்பார்கள். ஆகவே உறவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் எல்லோரையுமே தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அருட்தந்தையை என்னுடைய பாசாக நான் பெற்றிருப்பதற்கும் இன்றைய நாளிலே நம்முடைய பங்கிற்கு வந்து திருப்பலி நிறைவேற்றுவதற்கும் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம். தந்தை அவர்கள் சொல்லுவாங்க, இப்போ கூட அமெரிக்காவில் இருக்கும் பொழுது நாங்கள் நைட்டு பேசுவோம். ஒரு நம்ம டைமில் ஒரு 11 மணி இல்லைன்னா 10:30 அந்த டைமில் நான் பேசுவோம். அப்பொழுது கூட தந்தை அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் ஜெபமாலை சொல்லணும், சரி நான் அப்புறம் அடுத்த நாள் பேசுவோமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது நான் இருக்கும்போதும் சரி, அதாவது உலகமீட்பர் பசலிக்காவில் இருக்கும்போதும் சரி, இப்பொழுதும் சரி, சொல்லக்கூடிய வார்த்தை ஜெபமாலை சொல்லாமல் நாம் உறங்க செல்லக்கூடாது. நம்ம நிறைய டைமில் பார்த்துருப்பீங்க, நான் எவ்வளோதான் வேலையில் இருந்தாலும் தந்தை அவர்கள் அன்று கற்றுக் கொடுத்த அந்த பண்பினை நான் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக ஜெபமாலை சொல்லாமல் நான் உறங்க செல்வதில்லை. ஆகவே தந்தை அவர்கள்தான் இந்த பண்பினை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே இந்த ஒரு அற்புதமான ஒரு நாளிலே ஒரு மிகச்சிறந்த தந்தையாக வழிகாட்டியாக எனக்கு இருந்து என்னுடைய முயற்சிகள் எல்லாவற்றுக்குமே ஊக்கம் கொடுத்து என்னுடைய இறையாட்சி பணியை, அதாவது இந்த இறைப்பணியை சிறப்பான விதத்திலே ஆற்றுவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர் அன்பு தந்தை லூயிஸ் பிரிட்டோ அவர்கள். ஆகவே இந்த நேரத்திலே அவர்களுடைய நாம விழாவை கொண்டாடக்கூடிய இந்த அற்புதமான திருநாளிலே நாம விழா வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவரினுடைய அன்பையும் பண்பையும் உங்களுடைய எல்லாவற்றையுமே வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த பொன்னாடையை பொருத்தி நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
அன்புக்குரியவர்களே, என்னை ஆண்டுதோறும் ஒரு திருப்பலி நிறைவேற்ற நம்முடைய இலுப்பூர் பங்கு கோயிலுக்கு அழைக்கின்ற அருட்தந்தை என்னுடைய அன்பு நண்பர். அவர் பாஸ்ன்னு சொல்கிறார், பாஸ்லான இல்லை, நானும் அவர் நண்பர்கள் தான். மிக ஒரு எளிய ஒரு நல்ல ஒரு குருவானவர் உங்களுடைய பங்கு தந்தையாக இருக்கிறார். நீங்கள் எல்லோரும் அவர் பேசும்போதெல்லாம் என்னிடத்தில் மக்களை பற்றித்தான் பேசுவார், பங்கை பற்றி பேசுவார், என்னென்ன காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இதை பற்றி பேசுவார். அப்படி ஒரு ஆர்வமான ஒரு மேய்ப்பரை நீங்கள் பங்கு தந்தையாக கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய கோஆப்ரேஷன், நீங்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, உங்களுடைய ஆர்வத்தை எல்லாம் பாராட்டுவார். எனவே நானும் அமெரிக்காவில் என்னுடைய பங்கு மக்களுக்கு உங்களுடைய பங்கை பற்றி சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இன்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக இப்பொழுது நாம் கொண்டாடிய அந்த திருப்பலியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய என்னுடைய பங்கு மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பார்கள். அதனால் நீங்கள் எல்லாரும் அமெரிக்காவுக்கு இந்த வீடியோ வழியாக போக போகிறீங்க. அவங்க எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க, இந்த திருப்பலியை பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கங்க. அவங்க நல்ல மக்கள், அருமையான மக்கள். நீங்களாம் மறைக்கல்விக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும்தானே வரீங்க. ஆனால் எங்களுடைய பங்கில் ஒவ்வொரு புதன்கிழமையும் சாயந்தரம் 6:30லேருந்து 7:45 வரைக்கும் 1.25 மணி நேரம் மறைக்கல்வி வகுப்புக்கு சுமார் 170 பிள்ளைங்க வராங்க. அவங்களுக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் 25 பேர் ஃப்ரீயாக பல இடங்களில் வேலை செய்கிறவங்க. அவங்க வந்து வாலண்டியராக 25 டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு புதன்கிழமையும் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கிளாஸும் அமைதியாக மறைக்கல்வி வகுப்பு நடக்கும். பணம் கட்டி படிக்கிறாங்க, சும்மா இல்லை. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் $70 பணம், ஒரு வருஷத்துக்கு $70 ஒவ்வொரு குழந்தைக்கும் அவங்க பெற்றோர் பணம் செலுத்தி புக்ஸ்லாம் வாங்குறதுக்கு மற்ற செலவுகளுக்காக செலுத்தி படிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஆர்வமான ஒரு இறை சமூகத்தில் நான் பணி செய்கிறேன். 1000 குடும்பம் இருக்கிறாங்க. 1000 குடும்ப மக்கள் எல்லாருமே கோயிலுக்கு வர்றதில்லைனா கூட ஓரளவு நல்ல கணிசமான மக்கள் 4 திருப்பலிக்கு வராங்க. இப்போ 3 திருப்பலியை மாற்றிருக்கோம். சிலவே அப்படிப்பட்ட ஒரு அமெரிக்க பங்கும் ராட்சைல்ட் அப்படிங்கிறது என்னுடைய ஊர் பேர். இது இலுப்பூர். எனவே இந்த இரண்டு பங்குக்கும் ஒரு தொடர்பாக இரண்டு தந்தையர்கள் நாங்கள் அடிக்கடி பல அனுபவங்களை பகிர்ந்து கொள்வோம். நீங்கள் நிச்சயமாக ஜெபிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த கேக்கை வெட்டுவதால் எல்லாருக்கும் கேக் கொடுக்கவே முடியாது. ரொம்ப சின்ன கேக்காக இருந்துச்சு. ஃபாதர்கிட்ட கேட்டேன் நான், இந்த கேக் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னேன். அவரும் முழிக்கிறாரு. அதனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பூசைக்கெலாம் வருவீங்க இல்லையா? அதனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் எல்லாருக்கும் கேக் வழங்கப்படும். ஃபாதர் வந்து கொடுப்பார். நான் ஏதாவது கொடுத்துட்டு போகிறேன். அந்த கேக்கை வந்து தயவுசெய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதை ஃபாதர் அது எப்படி கொடுக்குறது தெரியல. நமக்கு சுகர் இருக்கிறனால நானும் சாப்பிட முடியாது. கேக்கை வெட்டலாம், அதை சாப்பிட முடியாது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவசியம் அந்த கேக்கை உங்களுக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி உணர்வுடன் மன்றாடுவோமாக. வானகத் தந்தையே, ஒரே அப்பத்திலும் ஒரே கிண்ணத்திலும் நாங்கள் பங்கு கொள்ள திருவுளமானீர். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் என்றும் வாழவும் அதன் பயனாக உலகை உய்விக்கும் நற்பணிகளில் மகிழ்ச்சியோடு ஈடுபடவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நற்செய்தி அறிவிக்கவும் நல்ல செயல்கள் வழியாக தீமைகளை சமுதாயத்திலே களைகின்ற பேய் ஓட்டுகின்ற பணியையும் செய்யவும் சென்று வருவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
Zum gali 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 zum gali gali zum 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 gali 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 zum gali gali. On this happy day we wish you a happy feast day. On this happy day we wish you a happy feast day. Zoom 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 gali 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 zoom gali gali. May God bless you today. We wish you a happy feast day. May God bless you today. We wish you a happy Feast day. Zoom, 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 gali, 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 zoom, gali, gali. Long life and joy is today. We wish you a happy feast day. Long life and joy is today. We wish you a happy feast day. Zoom, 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 gali, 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 zoom, gali, gali, zoom, gali, zoom, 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 gali, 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 zoom, gali, gali.
திருப்பலிக்கு வருகை தந்து நல்ல செயல்கள் மூலம் நடப்பதுதான் நற்செய்தி அறிவிக்கும் பணி என்று சிறப்பாக மறையுரையாற்றி எங்களுக்கு இறை ஆசிரியை பெற்று தந்தவரும் புனித அருளானந்தரின் நாம விழாவினை கொண்டாடுபவரும் எங்களுடைய பங்கு தந்தையின் தலைவரும் வழிகாட்டியுமான தந்தை லூயிஸ் பிரிட்டோ அவர்களுக்கு எங்களது புனித ஆரோக்கிய அன்னை ஜெபக்குழுவின் சார்பாக திரு பவுல்ராஜ் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி மகிழ்வார். எங்களுக்கு நல் ஆலோசனை வழங்கி எங்கள் பங்கை சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கின்ற எமது பாசமிகு பங்கு தந்தைக்கு திரு அமலதாஸ் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி மகிழ்வார்.
தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். உலகம் அவள் தாளை பணிந்திடுவோம். அவள் சேயின் வழிதான் மோட்சம், நம் சேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம்.